ஹாய், வணக்கம் and welcome to my channel. நாங்கள் இன்னைக்கு எங்களுடைய சொந்த ஊரான கோரவல்லிக்கு வந்திருக்கோம். கோரவல்லி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் வறண்ட மாவட்டம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பாருங்களேன், எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குதுன்னு. பட் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ஒரு வெத்தலை செடி பதியம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை நானும் என் தம்பியும் எங்கள் தாத்தா வீட்டில் நடப்போகிறோம்.
தோன்றதுக்கு க்ளீன் பண்ணிக்கிற பிளேஸை. ஓகே.
ம். வை. வெத்தலை கொடி படர்றதுக்காக வேப்ப மரத்துக்கிட்டேயே நட்டு வச்சுருக்கோம். எங்கள் ஊரும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.